உரிய மருத்துவர்கள் இல்லை, உரிய செவிலியர்கள் இல்லை, அவங்களுக்கு உண்டான அந்த உபகரணங்கள் இல்லை, அவர் டாக்டர் சரியா கவனிக்க மாட்டாரு, ஹாஸ்பிட்டல் எதுவுமே இல்லைன்னு அவங்க மேல குறை சொன்னா என்ன பண்ண முடியும்? ஏன்னா அதை கொடுக்க வேண்டிய ஒரு பொறுப்பு அரசாங்கத்தினுடையது. அந்த அரசாங்கத்துக்கிட்ட இல்லை அப்படின்னா இந்த மாதிரி அவலநிலை தான் நம்ம பார்க்க முடியும். எனக்கு தெரிஞ்சு ஆஹ் இந்த மாதிரி வட மாநிலங்கள்லாம் வந்து நோயாளிகள் ரொம்ப கொடுமைக்குள்ளாகுறாங்க, அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான இதெல்லாம் இருக்கு, தமிழ்நாடு பாருங்க ஆஹோ ஓஹோன்னு இருக்குன்னு சொல்றாங்க. அந்த ஆஹோ ஓஹோன்றது இதுதான் போல.
இப்போ பார்த்தீங்கன்னா கிண்டியில தாம்பரத்துல நிறைய பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்லாம் இப்போ கட்டியிருக்காங்க. ஸோ அதுல எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே கரெக்டாக இருக்கு அப்படின்ற மாதிரி தானே சார் சொல்லியிருக்காங்க.
நம்ம அந்த கிண்டியில நீங்க கட்டிருக்கக்கூடிய மருத்துவமனையும் சரி, ஓமந்தூரார் மருத்துவமனையும் சரி, எல்லாமே வந்து பெருசா இருக்கு, அதுல எல்லா ஸ்பெஷாலிட்டியும் இருக்கு அப்படின்னு சொல்றது மாற்றுக்கிறது கிடையாது. ஈவன் அங்க எல்லாமே இருக்கு. ஆனா அது எல்லாருமே எப்படி எல்லாருக்குமே கிடைக்கும்? நான் வந்து எங்கேயோ கன்னியாகுமரியில இருக்கேன், நான் எங்கேயோ சிவகாசியில இருக்கேன், நான் எங்கேயோ ஒரு எங்கேயோ இருக்கிறேன், எனக்கு எப்படி அது கிடைக்கும்? அப்போ எல்லோருக்குமான, நீங்க தானே எல்லோருக்குமான அரசு, எல்லாருக்கும் எல்லாம் தான் அரசினுடைய தாரக மந்திரம், அதுதானே மந்திரம். அப்போ அந்த மந்திரத்தை ஓதக்கூடிய நீங்க எல்லோருக்குமான இடத்துல நீங்க ஹாஸ்பிட்டலை வந்து கட்டி வைக்கணும். அதுக்காக நீங்க ஓமந்தூரார் மாதிரியே ஒவ்வொரு ஊர்ல போய் கட்டுங்கன்னு நம்ம சொல்லல, கிண்டி மாதிரியே நீங்க ஒவ்வொரு ஊர்ல போய் கட்டுங்கன்னு சொல்ல நம்ம.